பலர் வந்து என்னை கேட்கிறார்கள். எனவே இந்த தியானம் என்றால் என்ன, ஜபம் என்றால் என்ன, எது சிறந்தது என்று பார்ப்போம். இந்து மதத்திலே கடவுளை அடைவதற்கு அல்லது கடவுளுடைய அருளை பெறுவதற்கு சில பிரசித்தமான வழிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அது என்னென்னா, தானம், கோவில் கைங்கரியம், அர்ச்சனை, தியானம், ஜபம், யாகம், யாகம் பண்ணுறது. இப்படி அஞ்சாறு வழிகள் பிரசித்தமாக கடைபிடிக்கப்படுகின்றன. இதில் தானமும் கோவில் திருப்பணி செய்வதும் பண வசதி உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். அதுவும் ஒரு அளவுக்கு தான். பெரிய ராஜாக்களே வந்து ஒரு பிராகாரம் தான் கட்டுவாங்க கோயிலில், முழு கோயில் கட்ட முடியாது. நீங்கள் பெரிய பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பிராகாரம் அந்த ராஜா கட்டினார், அதுக்கு அடுத்த பிராகாரம் அவங்க பேரன் கட்டினார், இப்படி தான் வரும். ஸோ பண வசதி உள்ளவர்கள் தான் அதையெல்லாம் நினச்சி பார்க்க முடியும். தானமும் என்ன, மிஞ்சி போனால் ஒரு பசுவை கோதானம் பண்ணலாம். அந்த காலத்தில் ராஜாக்கள் கொடுத்த மாதிரி வாரி வாரி வழங்க முடியுமா நம்மளால்? முடியாது. அடுத்து கோவிலுக்கு இருக்கிற பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது, திருமஞ்சனம் பண்ணுறது, புஷ்பாலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்குது. அதுவும் யாகம் பண்ணுறதும் நாம் செய்யக்கூடியது அல்ல. நம்ம சார்பிலே புரோகிதர்கள் செய்வார்கள். யாகத்துக்கு நீங்கள் பணம் கொடுத்துடணும், புரோகிதர்கள் செய்வார்கள். அதாவது ரித்விக்குகள் செய்வார்கள். அதே மாதிரி திருமஞ்சனம், அர்ச்சனை, புஷ்பாலங்காரம், உற்சவங்கள் எல்லாம் வந்து அர்ச்சகர் செய்வார். பணம் கொடுத்துடணும் நீங்கள்.